அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கும் ஒரு முக்கியமான பதிவு. இது என்னுடைய தனிப்பட்ட ஆராய்ச்சி. இருபத்தைந்து ஆண்டுகளுடைய இருபத்தைந்து ஆண்டுகால அனுபவத்தின் ஜோதிட அனுபவத்தில் வந்து என்னுடைய தனிப்பட்ட ஆராய்ச்சி. பாருங்கள், படிங்க, செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஒத்து வந்துச்சுன்னா எடுத்துடுங்க, இல்லையா கடந்து போயிரு. இது என்ன காரணம்னா, ஜோதிடத்தை வந்து ஒரே கண்ணோட்டத்தோடய பார்த்துட்ருக்கோம். அந்த ஒரே கண்ணோட்டத்தோடு எல்லாருமே பார்த்து என்ன செய்கிறாங்கன்னா, இதுதான் தலையெழுத்து, இதுதான் விதி, சரி நம்மளும் எல்லாம் பண்ணி பார்த்துட்டோம், இனிமேல் என்ன பண்ணுறது அப்படிங்கிற ஒரு இயலாமை இயலாமை தான் இருக்குது. இல்லை நம்ம ஜெயிக்கிறதுக்கு என்ன வழி அப்படிங்கிறது நாம் ஜோதிடத்துக்குள்ளே தான் திரும்ப வர வேண்டியிருக்கு. அப்போ இன்றைக்கி திதிகளுடைய இதை பற்றி நான் பேசினேன். நல்லா ஓரளவு வரவேற்பு நல்லா இருந்தது. எல்லாருமே கணக்கு போட்டு பார்த்துட்டு என்கிட்ட நிறைய பேர் ஃபோன் பண்ணி கணக்கு போட்டு பார்த்தியா சார் இப்போ இப்படி தானா, ஓகே பார்த்துட்டு பார்த்துட்டு நம்மளும் ஒரு செக் பண்ணுறது தானே. இப்போ கரணத்தின் கரணத்தை வந்து எப்படி வந்து நம்ம வந்து என்ன சொன்னோன்னா செயல்படுத்திகிட்டு இருக்கோம், ப்ரெசன்ட் ஸ்டேஜுக்கு எப்படி செயல்படுத்தணும் அப்படிங்கிறது தெரியணும்ல. அப்போ மொத்தம் நீங்கள் எப்பயுமே கரணம் வந்து பதினோரு கரணம். இந்த பதினோரு கரணத்தை வரிசையாக குறிங்க, வரிசையாக குறிங்க. முதல் கரணம் பவம் செவ்வாய், ரெண்டாவது கரணம் பாலவம் ராகு, மூணாவது கரணம் கவலமும் சனி, நாலாவது கரணம் தைத்துளை சுக்கிரன், அஞ்சாவது கரணம் கரசை சந்திரன், ஆறாவது கரணம் வனிசை சூரியன், ஏழாவது கரணம் பத்திரை கேது, எட்டாவது கரணம் சகுனி. சகுனி அப்படின்னா காகம்னு அர்த்தம், அதற்கு சனி. ஒன்பதாவது கரணம் சதுஸ்பாதம், சதுஸ்பாதம்னா நாய், அதற்கு குரு. பத்தாவது பாதம் கிம்ஸ்துக்கணம், கிம்ஸ்துக்கணம்னா மண்புழு, இதற்கு புதன். பதினோராவது கரணம் நாகம். இது அமாவாசைக்கு இல்லை தான் ஆக்டிவேஷன் ஆகும், அமாவாசைக்கு வந்து ராகு. இதை வரிசையாக எழுதி வச்சிடுங்க. இந்த வரிசைக்கு நமக்கு ஒரு சம்மந்தம் வரப்போகுது.
கரணத்தின் காலம் எவ்வளவுன்னு தெரியணும்ல. திசை இருப்பு நூற்றி இருபது வருடம். திசை இருப்பு நூற்றி இருபது வருஷம். இதில் யாராலையும் மாற்ற முடியாது. அப்போ ஒரு கரணத்தின் காலம் பத்து வருடம் ஒம்பது மாதம். பத்து வருடம் ஒம்பது மாதத்தை போட்டு இன்ட்டு பதினொன்றுன்னு போடுங்க. கரெக்டாக நூற்றி பத்தொம்போது புள்ளி சம்திங் வரும் சம்திங் வரும். அப்போ நமக்கு வந்து இப்போ என்ன சொல்கிறான்னா, என்ன ப்ராப்ளம் ப்ராப்ளம் என்னன்னு சார், உங்களுடைய முதல் நீங்கள் பிறந்த கரணம் என்றைக்குமே மாறாது. பத்து வருடம் ஒம்பது மாதம் வரை மாறாது. பத்து வருஷம் ஒம்பது மாதம் வரைக்கும் மாறாது. அதோடைய ரெஃப்ளெக்ஷன், தேஜஸ், அதோடைய நன்மை தீமைகள் எல்லாம் பத்து வருஷம் வரைக்கும் தான் இருக்கும். பத்து வருஷம் ஒம்பது மாதம் உங்களுடைய வயது முடிந்து விட்டது என்று சொன்னால் உங்களுக்கு அது அதுக்கு அடுத்த கரணம். இந்த வருஷம் குறித்து வச்சுருக்கீங்களே, இப்போ ஒருத்தருக்கு வந்து தைத்திலை கரணம்னு வைங்க. சுக்கிரன் பத்து வருஷம் ஒம்பது மாதம் ஆக்டிவேஷன். பத்து வருஷம் ஒம்பது மாதம் முடிஞ்ச உடனே கரசை கரணம் வந்து ஆக்டிவேஷன் ஆயிரும். அதற்கு யார்? சந்திரன். இப்படி பத்து வருடம் ஒம்பது மாதம் பத்து வருடம் ஒம்பது மாதம் நீங்கள் போட்டு வந்து என்ன சொன்னால், இப்போ உங்கள் வயசுக்கு எந்த கரணம் ஓடிக்கொண்டிருக்கிறது? இதில் என்ன பெரிய புதுமை இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களா? புதுமை இருக்கிறது. ஏன்னா இப்போ என்னுடைய கரணத்திற்கு வந்து என்ன சொல்கிறேன்னா, நான் வந்து என்ன சொல்கிறேன்னா ஆக்டிவேஷன் வந்து பண்ணிட்டு தான் இருக்கேன். ஆக்டிவேஷன் பண்ணிட்டு தான் இருக்கேன். அந்த ஆக்டிவேஷன் வந்து என்ன சொன்னான்னா, அந்த கரணத்தோடு தொடர்பு வரணும். தொடர்பு படுத்தக்கூடிய சம்பந்தங்கள் வந்து என்ன சொன்னான்னா, நாம் பண்ணாமல் இருந்து செயல்பட்டோம்னா வேலை செய்ய மாட்டேங்குது, வேலை செய்ய மாட்டேங்குது. எதுக்கு சத்தம் கேட்குன்னு நினைக்கிங்களா? பக்கத்து பில்டிங்கில் ஏதாவது வேறு வேலை நடக்குது, வேறு வழி இல்லை, பேசித்தான் ஆக வேண்டியிருக்கு. அப்போ ஒரு கரணம் பத்து வருஷம் ஒம்பது மாதம் வேலை செய்யும். அதற்கடுத்து என்ன செய்யும்? ஒரு உதாரணத்தை வந்து என்ன சொன்னா பா பார்ப்போமா? ஒரு உதாரணத்தை பார்ப்போம் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்கிறான்னா வந்து, இப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பத்து வருடம் ஒம்பது மாதம் நீங்கள் பிறந்த டேட் ஆஃப் பர்த்தை போடுங்க, பிறந்த டேட் ஆஃப் பர்த்து வந்து போடுங்க. பிறந்த டேட் ஆஃப் பர்த்தை போட்டு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பத்து வருஷம் ஒம்பது மாதத்தை கூட்டுங்க. அது முதல் கரணம் வேலை செய்து கொண்டே இருக்கும். அதுக்கடுத்து என்ன அது ரெஸ்ட்டுக்கு போயிடும். அதுக்கடுத்து பத்து வருஷம் பத்து வருஷம் ஒம்பது மாதம் ப்ளஸ் பத்து வருஷம் ஒம்பது மாதம் இருபது இருபத்தி ஓரு வயதும் இருபத்தோரு வயது ஆறு மாதம் இருபத்தி ஓரு வயது ஆறு மாதம் வரை ரெண்டாவது கரணம் உங்களுக்கு அடுத்த கரணம் வேலை செய்யும். அதுக்கு அடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து முப்பத்தி ரெண்டு வயதும் மூணு மாதம் வரை மூணாவது கரணம் வேலை செய்யும். நாற்பத்தி ரெண்டு வயது நாற்பத்தி மூணு வயது முடிகின்ற வரை நாலாவது கரணம் வேலை செய்யும். அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு நாலு அஞ்சாவது கரணம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஐம்பத்தி மூணு வயதும் ஒம்பது மாதம் வரை வேலை செய்யும். ஆறாவது கரணம் வந்து என்ன சொல்கிறான்னா அறுபத்தி நாலு வயது ஆறு மாதம் வரை வேலை செய்யும். இப்படித்தான் இன்னைக்கு வரைக்கும் அது நடந்துகிட்டே இருக்குது. நமக்கு அதை யார் எடுத்து சொல்லுவதற்கு வந்து புதிய பரிமாணங்களை கொண்டாந்து பகிர்வதற்கு வந்து நமக்கு ஆட்கள் இல்லை. இப்போ நமக்கு ஒரு சிந்தனை நமக்கு ஒரு சிந்தனை என்ன சொல்கிறேன்னா, இப்போ நான் வந்து என்ன சொன்னேன்னா ஒரு ஒரு என்ன என்ன கணக்குன்னா, இது எனக்கே நான் உதாரணம் சொல்கிறத விட இன்னொருத்தருக்கு உதாரணம் சொல்கிறேன் உதாரணம் சொல்கிறேன். ஒருத்தர் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து தைத்துளை கரணத்தில் போய் பிறந்திருக்காருன்னு வைங்க. தைத்துளை கரணம் தைத்துளை கரணத்தில் போய் பிறந்தால் சுக்கிரன் தான் ஆக்டிவேஷன். பத்து வருஷம் ஒம்பது மாதம். அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து கரசை கரணம் இருபத்தி ஓரு வயது வரைக்கும். நீங்கள் இந்த கரணசை கரணம் பத்து வருஷம் முதல் பத்து வருஷம் உங்களுக்கு எந்த வித பிரச்சனையுமே இருக்காது. கரசை கரணம் ஓடும்போது கரசை கரணம் ஓடும்போது அந்த கரசை கரணத்திற்கு உண்டான கிரகம் வந்து சந்திரன். அந்த இருபத்தி ரெண்டு வய இருபத்தி ரெண்டு வயதிற்கு உள் உங்கள் வீட்டில் வந்து ஒரு கர்மம் நடக்கும். இருபத்தி ரெண்டு வயதில் இருபத்தி ரெண்டு வயதில் உங்களுடைய வீட்டில் ஒரு கரணம் கர்மம் நடக்கும். செக் பண்ணிப்பார்.
மூணாவது கரணம் தைத்திலை போய் கரணத்தில் போய் பிறந்தவருக்கு மூணாவது கரணம் வந்து என்ன சொன்னா வணிசை. இந்த இருபத்தி ரெண்டு வயது முடிஞ்ச பிறகு உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். முப்பத்தி ரெண்டு வயது முப்பத்தி மூணு வயது வரை வந்து என்ன சொன்னான்னா வந்து உங்களுக்கு என்ன செய்யும், வேலை கிடைச்சி கல்யாணத்துக்கு பொண்ணு தேடி கல்யாணத்துக்கு பொண்ணு தேடி குழந்தையெல்லாம் பெற்றுருவீங்க. எத்தனை வயசில்? இது எல்லாம் எல்லோரும் சொல்கிறது தானே அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. நான் உங் உங்களுக்கு வந்து என்ன சொன்னா வந்து என்ன சார் ஒரு உதாரணத்துக்கு சொல்லிகிட்ருக்கேன். ஏன்னா முப்பத்தி ரெண்டு வயதில் வந்து என்ன சார் கர்மம் நடக்கு, இருபத்தி ரெண்டு வயதுக்குள்ளே இந்த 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 ஜாதகர் தைத்துல்லை கரணத்தில் போய் ஒருத்தர் பிறந்திருந்தால் அவருடைய ரெண்டாவது கரணம் ஓடிக்கொண்டிருக்கும் போது அவர்கள் வர்க்கத்தில் தா தந்தை வழி உறவு அல்லது தாய் வழி உறவில் ஒரு பெரிய கர்மம் நடக்கும். ஓகே, அதற்கடுத்து மூணாவது கரணம் வணிசை ஓடும்போது ஒரு வேலை கிடைச்சிடும். முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு வயசு வரைக்கும் என்ன சொல்கிறேன், ஒரு கல்யாணம் கல்யாணம் போக்குவரத்து குழந்தை குட்டின்னு ஆயிடுவார். ஏன்னா அந்த மூணாவது கரணம் என்பது சூரியன். சூரியனுக்கு என்ன பவர்? உத்தியோகம் கிடைத்தல். சூரியன் என்று சொன்னால் உத்தியோகம் கிடைத்தல். சரி, உத்தியோகம் கிடைச்சுன்னா என்ன செய்வார்? பொண்ணு தேடுவார். பொண்ணு கிடைச்சிடும். பொண்ணு கிடைச்ச பிரச்சனை சூரிய சூரியனுடைய கரணம் ஓடிட்டு இருக்கும்போது என்ன நடக்கும்? குழந்தை குட்டியெல்லாம் பெற்றுருவார். ஓகேவா? குழந்தை குட்டியெல்லாம் பெற்றுருவார். அதற்கடுத்து நாலாவது கரணம் ஓடும்போது நாலாவது கரணம் போடும். நாலாவது கரணம் வந்து என்ன சொல்கிறான்னா பத்திரை என்று சொல்லக்கூடிய கேதுவுடைய கரணம் ஓடும்போது இவருடைய வாழ்க்கையில் முப்பத்தி மூணு வயசுக்கு மேலே ஒரு பெரிய இடி வந்து விழுகும். பெரிய இடி, அதில் பாதிக்கப்படுவார். பாதிக்கப்பட்டு என்ன சொல்கிறான்னா வந்து எந்திரிச்சிருவார். ஏன்னா வந்து என்ன சொன்ன, கேது என்பது கேது என்று சொல்லக்கூடிய கரணம், பத்திரை என்று சொன்னால் கேது, பத்திரை என்று சொன்னால் கேது. அந்த கேதுவுடைய கரணம் ஓடிக்கொண்டிருக்கும் போது வாழ்க்கையில் ஒரு பெரிய இடி விழுகும். அதையும் மீறி வந்து ஜெயிச்சு எந்திரிச்சிருவார். அதற்கடுத்து நாற்பத்தி ரெண்டு வயசு நாற்பத்தி மூணாவது வயசு முடிஞ்ச உடனே என்ன கரணம் வரும்? பத்திரைக்கு அடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சகுனி கரணம் வரும். அந்த சகுனி கரணத்தில் வந்து வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னால் சனி, உழைப்பு உழைப்பினால் உயர்வு, உழைப்பு உழைப்பினால் உயர்வு, வளர்ச்சி வந்துடும். அதுக்கடுத்து ஆறாவது கரணம் ஐம்பத்தி மூணு வயது, ஐம்பத்தி நாலாவது வயது, ஐம்பத்தி மூணு வயசு ஒம்பது மாதத்துக்கு பிறகு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சதுஸ்பாத கரணம் வந்துடும். அப்போ குரு சமூகத்தில் அந்தஸ்துள்ள நபராகவும் பெரிய புகழுடைய நபராகவும் இவர் இருப்பார். இது தைத்திலை கரணத்தில் போய் பிறந்திருந்தான் பிறந்திருந்தால் இந்த மாதிரி இருக்கும். இது இது இதுதான் உண்மையான ஒரு இந்த சார்ட்டு. அப்போ நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பத்து வருஷம் ஒம்பது மாதம், பத்து வருஷம் ஒம்பது மாதம் இப்போ வரைக்கும் வயசை போட்டு பாருங்கள். இது ஒரு தில்லாலங்கடி கணக்கு கிடையாது, சாதாரண கணக்கு தான். போ பேசும்போது போய் இப்போ நாங்களே இது காலையில் எடுத்து எழுதி நீட் பண்ணி கரெக்ட் பண்ணி திகட்டாமல் பேசணும் இல்லையா அப்படின்னு எடுத்து பேசி வச்சேன், எடுத்து வச்சேன். அப்போ உங்களுடைய கரணங்கள் இப்படி தான் ஆக்டிவேஷன் ஆகும். இந்த கரணங்கள் ஆக்டிவேஷன் ஆகிக்கொண்டு இருக்கும்போது இப்போ குரு என்று சொன்னால் வந்து என்ன சொன்னால் சதுஸ்பாத கரணத்திற்கு வந்து குரு வந்துடுறாரு. சதுஸ்பாதம் என்று சொன்னால் நாய். அப்போ காலபைரவர் வழிபாடு பண்ணுங்கள், நாய்க்கு டெய்லி பிஸ்கட் போடுங்க, கண்டிப்பாக நல்லாயிருக்கும். சகுனி என்று சொல்லக்கூடிய கரணம் வந்து சகுனி கரணத்திற்கு உண்டானது யார்? காகம். காகத்திற்கு தினம் உணவு வைங்க, உங்களுக்கு வந்து அப்படி ஓடிக்கிட்டு இருந்தால். பத்திரை என்று சொன்னால் கோழி. கோழிக்கு வந்து அப்படி மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கும், அங்கிட்டு அங்கே மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கோம். அரை மணி நேரம் போய் அங்கிட்டு தூவி வச்சுட்டு வந்துட்டீங்கன்னா கோழி தின்றும். வனிசை கரணம் ஓடிக்கொண்டிருக்கும் போது காளை மாடு, காளை மாடு பசு எல்லாம் ஒன்று தானே. பசுவுக்கு வந்து என்ன செய்யுங்க, வந்து என்ன சொன்னால் உணவு கொடுத்து கொடுத்துட்டு வாங்க. அதற்கடுத்து கரசை கரணம் ஓடிக்கொண்டிருக்கும் போது யானையுடைய படத்தை வந்து உங்களுடைய இடத்துல வச்சுக்கிடுங்க. தைத்துளை கரணம் ஓடிக்கொண்டிருக்கிறதா மகாலட்சுமியுடைய படத்தை வந்து வச்சு வந்து வழிபாடு பண்ணுங்க. இதெல்லாம் உண்மையான ரகசியங்கள், இதில் எந்த விதமான பிதற்றலும் கிடையாது. அதனால் ஒரு கரணத்தோடைய வயது பத்து வருடம் ஒம்பது மாதம்தான். நீங்கள் வயசுக்கு தக்கன கணக்கு போட்டு கணக்கு போட்டு கொண்டு வந்து இந்த கிரகத்திற்கும் இந்த கிரகம் எந்த இடத்துல எந்த இடத்துல நிற்கிதோ யோசனை பண்ணிக்கிடுங்க. இந்த கிரகம் எந்த இடத்தில் நிற்கிறதோ அந்த இடத்துல உங்களுக்கு வளர்ச்சி உண்டு. ஏன்னா அது இப்போதைய உங்களுடைய ஓடிக்கொண்டிருக்கிற ப்ரெசன்ட் ஸ்டேஜ் வந்து கிரகம், அது ஆக்டிவேஷன் ஆகும். இதை ஆக்டிவேஷன் பண்ணுங்க. ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறைந்திருக்கிறது என்று யாரும் வருத்தப்படவே வேண்டாம். ஆறு எட்டு பன்னெண்டு பன்னெண்டு என்பது ஆறு எட்டு பனிரெண்டு என்பது நமக்கு ஒரு விதத்தில் வந்து என்ன சொன்னான்னா வந்து மறைமுகமாக உதவி செய்யக்கூடியது. உங்களுடைய காரிய வெற்றிக்கு ஆறாம் இடத்தை உபயோகப்படுத்தி தான் ஆகணும். எட்டாம் இடம் வந்து நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுடைய பத்தாம் பாவத்திற்கு பதினோராம் இடம் தான் எட்டாம் பாவம். சரியா? உங்களுடைய பத்தாம் பாவத்திற்கு பன்னிரெண்டாம் பாவம் விருத்தி ஸ்தானம். எந்த கட்டமுமே வந்து என்ன சொல்கிறான்னா கெட்டது கிடையாது. எதை எதற்கு யூஸ் பண்ணணும்னு தெரியும் தெரிஞ்சீங்கன்னா நீங்கள் என்ன செஞ்சிடலாம், ஜெயிச்சிடலாம். எதை எதோடு மிங்கிள் பண்ண பண்ணாமல் பண்ணக்கூடாது. இதை இது இதோட இதை மிங்கிள் பண்ணணும்னு ஒரு கணக்கு இருக்குது. அதற்கு எதிர்மறையாக நாம் செயல்படும் போது பஞ்சபூதம் வந்து என்ன சொன்னால் வெளுத்தெடுத்துடுது. இதை தெரியாமல் தான், இதை தெரியாமல் இல்லை, எனக்கு பிரபஞ்சம் கொடுத்த ஒரு அருள். நேற்று நைட்டு இது வந்து மண்டையில் எனக்கு உதயமாகிறது. அதே மாதிரி திதிகளுக்கு எப்படிங்கிறத வந்து நான் திதிகளுக்கு சொல்லியாச்சு, கரணத்துக்கு சொல்லியா இன்றைக்கி சொல்லியாச்சு, யோகத்துக்கு சொல்கிறேன். இந்த யோகத்தை எப்படி ஆக்டிவேஷன் பண்ணுறது, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து கரணங்கள் பத்து வருடம் ஒம்பது மாதத்திற்கு ஒருக்க மாறும். ஆனால் தலைமை கரணம் மாறாது என்றைக்குமே. அது வந்து என்ன ஸ்டாண்டர்ட். நம்ம பிறக்கும்போது என்ன காரணமோ அதற்கும் இதற்கும் ஒரு உறவு நிலை இருந்து கொண்டே இருக்கும். ஏன்னா இதை வந்து நீங்கள் மாற்ற முடியாது. இன்றைக்கி இது இதை வந்து என்ன சொன்னால், இப்போ இப்போ ஒரு சதுஸ்பாத கரணம் ஓடிக்கிட்டு இருக்கு. ஒருத்தர் அந்த நாற்பத்தி ரெண்டு ஐம்பத்தி மூணு வயசு ஐம்பத்தி நாலு வயசுக்கு பிறகு வந்து அவருக்கு அறுபத்தி நாலு வயசு ஆறு மாதம் வரைக்கும் என்ன சொன்னால் சதுஸ்பாத கரணம் டெய்லி நாய்க்கு பிஸ்கட் போடுங்க, காலபைரவர் வழிபடுங்க, உங்கள் காரியம் நடக்கும். நாம் ஆதியில் இருக்கிற அந்த கரணம் அந்த கரணம் இருக்குது, அந்த கரணத்தை வழிபட்டுக்கிடுங்க. இப்போ ப்ரெசன்ட் ஸ்டேஜ், இந்த ப்ரெசன்ட் ஸ்டேஜ் வந்து இது ஆக்டிவேட்டட். அதுக்காக அதை ஆக்டிவேஷன் ஆகாதுன்னு சொல்லலை. தாத்தா இருக்கார், பேரை வந்துட்டேன், தாத்தா அதுக்காக என்ன சொன்ன மூளைக்குள்ளே தள்ளிடுறான். தாத்தா செத்து போனாலும் என்ன சொன்னால் வச்சு கும்பிட்றோம் இல்லையா, எதுக்கு வச்சு கும்பிட்றோம்? தாத்தாவுக்கு எதுக்கு திதி கும்பிட்றோம், திதி கொடுக்குறோம். அப்பாவுக்கு எதுக்கு திதி கொடுக்குறோம்? அப்பா மறந்துடுறோமா? அதுக்கே வழி சொன்னான் இல்லையா? உங்கள் அப்பா இறந்து போயிட்டாலும் உங்கள் தாத்தா இறந்து போயிட்டாலும் முன்னோர்களுக்கு முறையாக திதி கொடுன்னு எதுக்கு சொன்னால் அப்போ தான் அது உயிரோட்டம். அப்போ உங்களுடைய தலைமை கரணம் என்பது ஸ்டெம் செல்ஸ். அந்த ஸ்டெம் செல்ஸை நீங்கள் உயிர்ப்பிக்க உயிர்ப்பிக்க உயிர்ப்பிக்க, ஒரு வீட்டில் வந்து ஒன்றுமே கிடையாதுங்க, இறந்து போயிருப்பாங்க, யாருமே கண்டுக்கிட மாட்டாங்க. ஆனால் இறந்து போ போய் வந்து அவங்கள கண்டுக்கிட்டாங்கன்னா அவங்கள வந்து என்ன சொன்னால் அந்த வருடா வருடம் வருகின்ற திதிகளில் திதியில் அல்லது அவங்க நினைவில் நினைவில் திதி தான் ரொம்ப முக்கியம். அல்லது திதியை விட வந்து திதிக்கு அடுத்து வந்து அமாவாசை, இந்த ரெண்டு காலங்களில் வந்து நீங்கள் வந்து என்ன சொன்னா அந்த மாதத்தில் இறந்த மாதத்தில் நீங்கள் நல்லா வந்து என்ன சொன்னான்னா வந்து அவர்களை நீங்கள் அவர்களுக்கு நீங்கள் திதி கொடுத்தீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு எல்லா அவயங்களும் வேலை செய்யும். ஏன்னா எனக்கெல்லாம் வந்து இதெல்லாம் ரொம்ப அனுபவம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு டிசம்பரில் எங்கள் அப்பா இறந்துட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு டிசம்பர் முப்பதாம் தேதி இறப்பு. அப்போ எனக்கு இருபத்தி ரெண்டு வயது. அப்போ இதெல்லாம் வந்து ஒரு செக்கிங் செக் பண்ணி பார்க்கும்போது என்னென்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ அதில் ஒரு அதிலேருந்து நான் வந்து இன்றைக்கி வரைக்கும் எங்கள் அப்பாவுக்கு திதி கொடுக்குறேன். எங்கள் அம்மா லேட்டஸ்ட்டாக தான் ரெண்டாயிரத்தி இருபதில் இறந்தாங்க, ஜனவரி அஞ்சாம் தேதி. முறையாக கொடுத்து வரும்போது எனக்கு எந்த பின்புலமுமே கிடையாது, ஒரு நண்பர்களும் கூட கிடையாது, ஒரு பின்புலம் கிடையாது, எதுவுமே கிடையாது. ஆனால் எனக்கு ஆன்மீகம் வந்து வலது கையாக நிற்கும், உறுதியாக நிற்கும். காரணம் வந்து என்ன சொன்னேன்னா, அவ்வளவு ஒரு ஆன்மீகம் வந்து ஒரு பொக்கிஷமாக நான் வந்து மதித்த காரணத்தினால இவ்வளவு எனக்கு பேச சொல்லி கொடுத்தது என்ன சொன்னான்னா என்னுடைய முன்னோர்கள், என்னுடைய குரு, எங்களுடைய குலதெய்வம். வேறு யார் வந்து எனக்கு என்ன சொன்னா வந்து என்ன சொன்னா என்னுடைய பேச்சுக்கு யார் இவருக்கு நான் தான் வழிகாட்டினேன்னு ஒருத்தர் கூட உரிமை சொல்ல உரிமை கொண்டாட முடியாது. காரணம், நான் யாரிடமும் இன்றைக்கி வரைக்கும் தொடர்பு வைக்கவே இல்லை. என்ன காரணம்னா, அது ஒரு மாதிரியான அமைப்பில் நான் அவங்க அவங்களுக்கு அது சரியாக வரும், நமக்கு சரி வராது அப்படின்ட்டு ஒதுங்கிட்டேன். அதனால் உங்களுடைய வாழ்க்கையில் காரணம் இப்படித்தான் ஆக்டிவேஷன் ஆகிட்டு இருக்கு. கணக்கு போடுங்க, நல்லா நீட்டாக போடுங்க. நீட்டாக போட்டுட்டு என்ன சொல்கிறேன்னா, அந்த கிரகத்திற்குண்டான அந்த கிரகத்திற்குண்டான மிருகங்களை நீங்கள் என்ன சொல்கிறேன்னா பார்க்க முடிஞ்சால் பாருங்கள், அதுக்கு உணவு கொடுக்க முடிஞ்சால் கொடுங்க. ஏன்னா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து இல்லையா, அந்த கிரகங்களுக்கு கிரகங்களை வந்து அந்த கிரகங்களுக்கு உண்டான கோவில்கள், சூரியன்னா சிவனை போய் வழிபடுங்க, சந்திரன்னா அம்மனை போய் வழிபடுங்க, கேது என்று சொன்னால் வந்து விநாயகரை போய் வழிபடுங்க, சனி என்று சொன்னால் காலபைரவரை போய் வழிபடுங்க, எல்லைக்காவல் தெய்வத்தை வழிபடுங்க, குரு என்று சொன்னால் என்ன சொன்னால் தட்சிணாமூர்த்தியை வணங்குங்கள், அல்லது என்ன செய் என்ன செய்யுங்க, சித்தர்கள் வழிபாடு பண்ணுங்கள். கண்டிப்பாக என்ன சொன்ன நூறு பர்சன்ட். எனக்கு ஒரு ஒரு சின்ன விஷயம், நான் வந்து பழனிக்கு போய் வந்து என்ன சொன்னேன்னா பன்னிரெண்டு மணிக்கு நட சாத்துவாங்கன்னு எனக்கு தெரியாது. உள்ளே போகிறேன், பதினொன்னே முக்காலுக்கெல்லாம் உள்ளே போயிட்டால் முருகனை பார்த்தாச்சு. முருகனை பார்த்தோன்னே முருகனுக்கு எதிர்த்தாப்புல இருக்கிற போகருடைய சமாதிக்கு உள்ளே போகிறேன். போகருடைய வச்சு கும்பிட்றாங்க, உள்ளே எல்லோரும் போயிட்டு வராங்க, நானும் போகிறேன்.
அந்த இடத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு பிராமணன், வயது முதிர்ந்த பிராமணன் என்ன சொல்ல, கருங்காலி மாலை வித்துட்ருக்கார். கருங்காலி மாலை உள்ளே வச்சுட்டு இருக்கார், வாங்கிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி சம கும்பிட்டுட்டு என்ன சொல்கிறான்னா, கருங்காலி மாலையா நம்ம வாங்கலை, சரி எதுக்கு அப்படின்றாரு. திரும்ப வந்து சார் உள்ளே போகிறேன், உள்ளே போயிட்டு என்ன கருங்காலி மாலை வேணும்னு நட சாத்திட்டாங்க. அது பிறகு சொன்னேன் வேணும் அப்படின்னு, நீங்கள் உள்ளே வாங்கன்னு கதவை திறந்து விட்டாங்க. போய் வாங்கி அந்த போகர் சமாதியில் வச்சு அந்த போகர் அந்த அந்த வழிபாட்டு இதில் வந்து என்ன சொன்னான்னா அழகாக வச்சு அந்த பிராமின் வந்து நல்லா நீட்டாக ஆசீர்வாதம் பண்ணி கொடுத்தான். அப்போ இப்போ எனக்கு ஓடிக்கொண்டு இருக்கிற அந்த கரணநாதனுக்கும் அதுக்கும் கரெக்டாக மேட்ச் ஆச்சு. உண்மையை சொல்லியிருந்ததில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் பின்னரைக்கு சொன்னது வரும் ஏன் உதாரண ஜாதகம் தான். நாலு ஆண்டுகளாக ஆயிரத்தி அதாவது என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு வந்து என்ன சொன்னேன்னா பதினொன்று மூணு ரெண்டாயிரத்தி பதினெட்டு பதினொன்று மூணு ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு பிறகு தான் கொரோனா வந்துச்சு. இந்த பதினொன்று மூணு ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு பிறகு தான் நான் வாக்கிங் போக ஆரம்பித்தேன். வாக்கிங் போக ஆரம்பித்தேன். அப்படி வாக்கிங் போகும்போது சும்மா போக மாட்டேன். என்ன சார், நாய்க்கு பிஸ்கட் போட்டு போவேன். அப்போ வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து நாய்க்கு பிஸ்கட் போட்டு போட்டுட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி வரும்போது எதுக்கு போடுறேன்னு தெரியாது எனக்கு, எதுக்கு எதுக்கு போடுறேன்னு தெரியாது. ஆனால் வந்து என்ன சொல்கிறேன்னா என்னை பார்த்தோன்னே ஓடியான்னு ரெண்டு ரெண்டு பாக்கெட் அஞ்சஞ்சு ரூபா பாக்கெட்டு கையில் வச்சுருப்பேன். ஒவ்வொன்றுக்கும் வந்து சார் நிதானமாக அது ஓடியாரும் போடுவேன். அப்போ அதற்கு போட்ட பிறகு ஏன் போடுறோன்னு தெரியாது எனக்கே. வந்து என்ன சொன்னானே ஏன் போடுறோங்கிறது இதெல்லாம் செக் பண்ணி பார்த்த பிறகு தான் தெரியுது. இப்போதைக்கு எனக்கு ஓடிக்கொண்டிருக்கிற கரணம் சதுஸ்பாதம். அப்போ அந்த சதுஸ்பாதம் என்று சொன்னால் என்ன சொல்கிறான்னா வந்து காலபைரவர் அல்லது நாய். இதை போடும்போது என்ன சொல்கிறாருன்னா வந்து நன்றாகவே இருக்கிறது. ரெண்டாவது குரு ஆதிபத்தியம் வந்து என்ன சொன்னால் இந்த ரெண்டாயிரம் பதினொன்று மூணு ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு பிறகு வந்து நான் வலிமையான ஒரு மனிதனாக வந்து வந்துட்டேன். வந்து அதுக்கு முன்னால் நான் வலிமையான மனுஷன்தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. பப்ளிக்கில் வந்து என்ன சொன்னான்னா இப்போ வந்து என்ன சொல்கிறான்னா இந்த பதினொன்று மூணு ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு பிறகு பப்ளிக்கில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து வெளிநாடுகளுடைய தொடர்பு, வெளிநாட்டு தொடர்பு, அமெரிக்கா, லண்டன், இங்கிலாந்து, இது வந்து என்ன சொன்னாங்கன்னா கல்ஃப் கண்ட்ரீஸில் இருக்கிற தமிழர்கள்லாம் தொடர்பு கொள்ளக்கூடிய ஒரு நிலைமை இந்த காலத்தில் தான் வந்துச்சு. அதனால் வந்து நிறைய பேர் இருக்காங்க. இருந்தாலும் வந்து என்ன சொன்னால் இந்த மாதிரியெல்லாம் பேசுவதற்கு காரணம் நாம் ஒரு ஜோதிடராக இருந்து நாம் வாழ்க்கையில் நடந்த விஷயத்தை தான் சொன்னோம்னா தான் உங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும். யாரோ ஒருத்தருக்கு போய் நான் இப்படி செஞ்சு கொடுத்தேன், அவர் இட்லி சுட்டார், தோசை சுட்டார், அவர் வந்து அதை வச்சு இப்படி வந்துட்டார் சொல்லவே மாட்டேன்.
அவர்கள் வந்து நம்மளை சொல்லணும். இவங்ககிட்ட போனேன், இவங்க வந்து எனக்கு சொன்னாங்க நல்லது பண்ணி கொடுத்தாங்க, நான் இப்படி நல்லா இருக்கேன்னு அவங்க சொல் நானாக சொல்லி என்ன பண்ண போகிறேன், நான் வாழ்க்கையில் உயர்ந்ததுக்கு காரணம் ஜோதிடம். இந்த மாதிரி கணக்கு போட்டு பார்த்ததில் எனக்கு வந்து நல்லா ஒர்க் அவுட் ஆகிருக்குது. கரெக்டாக இருக்கும். இதே மாதிரி ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். அதை கரெக்ட் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை சீரும் சிறப்புமாக இருப்பதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள். கண்டிப்பாக வாழ்த்துக்கள் வந்து என் என் யூடியூப் வீடியோவை ஆர்வமாக படிக்கிற அத்தனை பேருக்கு நான் வாழ்த்து சொல்லுவேன். என்ன காரணம்னா, நீங்கள் அறிவாளி ஆயிடுவீங்க, உங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை வந்துடும், தெளிவு வந்துடும். ஏன்னா ஒரு குருவை மாதிரி வந்து என்ன சொன்னால் ஒருத்தன் வரணும்னு ஆசைப்படுவான். எங்கள் குருவை மாதிரி நான் வரணும்னு ஆசைப்பட்டேன். இப்படி பார்த்தா நான் சொல்லுவார், எத்தனை பிள்ளை அப்படிம்பார், நீங்கள் செத்து போயிருக்கணுமே அப்படிம்பார். நம்ம அப்போல்லாம் யோசனை ஒன்று, என்ன இந்த ஆள் இப்படி சொல்கிறாரு, என்ன ஐயா அப்படின்னம்னா அவர் ஒரே வரியில சொல்லுவார், ஏப்பா அனுபவம் அப்படிம்பார். ஆனால் இப்போ நான் வந்தவொடனே சொல்லுவேன், இப்போ பார்த்துட்டே இருப்பேன், உங்கள் வழியில் யார் வந்து என்ன சொன்ன மூ மூளை வளர்ச்சி இல்லாமல் இருந்தா அப்படின்னு வந்து படக்குன்னு கேட்பேன். அவங்க சொல்லுவாங்க, ஆமாம் சார் ஒருத்தர் இருந்தார், இப்போ இருக்கார் சார், இறந்து போயிட்டார் அப்படிமா. இதெல்லாம் பிரம்ம ஞானத்தை வந்து நாம் வந்து தியானம் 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 பண்ணுங்கள். டெய்லி பிரம்ம முகூர்த்தத்தில் தியானம் வந்து ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷத்தில் முப்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு நிமிஷம் பண்ணால் உங்களுக்கு இந்த மாதிரி அறிவு மண்டை எல்லாம் கிடைக்கும். நல்லாயிருக்கும், முகம் தேஜஸாக இருக்கும். முகம் தேஜஸாக இருக்குது, பவுடர் போடுறா மட்டும் தேஜஸ் வராது. உள்ளே இருக்கிற ரத்தம் வந்து அழகாக இருக்கணும், இருந்தால் தேஜஸ் வரும் என்று கூறி இதையும் பார்த்து படித்து பயன்பெற்று கரணத்தை பயன்படுத்தி வெற்றி மேல் வெற்றி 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 மேல் வெற்றி பெறணும். சரி, எல்லாத்தையும் சொல்லிட்டீங்க ஐயா, இந்த காரணத்தை ஆக்டிவேஷன் பண்ணுறதுக்கு என்ன வழி அப்படின்னா ஒன்றுமே கிடையாது. கரணத்தை ஆக்டிவே கரணம் என்பது மண்பூதம். அப்போ உங்களுடைய அலுவலகத்தில் அல்லது உங்கள் பாக்கெட்டில் என்ன சொல்கிறான்னா சதுரமான காடு, சதுரம், மண்பூதத்தோடைய சிம்பல் சதுரம். அந்த சிம்பலை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் உங்களுடைய பார்வையில் படும்படி வையுங்கள். வச்சு வந்து என்ன சொல்கிறான்னா அதில் உங்கள் கரணத்தோடைய பேரை எழுதுங்க. பழைய கரணத்தை எடுங்க எழுதுங்க, இப்போ ஓடிக்கிட்டு இருக்கிற கரணத்தை எழுதுங்க, எழுதி வைங்க. அந்த பார்வையில் படும்போது சதுரம் என்பது என்ன சொன்னான்னா மண்பூதம். மண்பூதத்தை இயக்க இயக்க நம்முடைய கரணம் வேலை செய்யும். சூத்திரத்தை சொல்லியாச்சா? மண்பூதம் தான் கரணத்தை இயக்கக்கூடிய சக்தி. அப்போ காலையில் இருந்துச்சோன்னு என்ன செய்யணும்? நம்ம பூ நம்மளுடைய கரணநாதன் எதில் வேணாலும் இருந்துட்டு போட்டோம், அதை பற்றி கவலைப்படாதீங்க. காலையில் எழுந்திரிச்சோடனே வெறும் காலில் பத்து நிமிஷம் மண்ணில் நடக்கணும், இல்லைன்னா இருபது நிமிஷம் நடக்கணும். இல்லை வீட்டில் தென்னை மரம் இருக்குதா, இல்லை இது இருக்குதா, இது இருக்குதா, மண்ணில் வந்து என்ன செய்ய ஏதாவது ஒரு சின்ன வேலைனாலும் செய்யணும். இல்லை ஒரு செடிக்குனாலும் தண்ணி ஊற்றணும். மண்ணுக்கும் தண்ணீருக்கும் சம்பந்தத்தை ஏற்படுத்துங்கள், கரணநாதன் வேலை செய்து விடுவான் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது கழுகுமலை ஜோதிடர் ராயல் we Raghavan Jayabalaji. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம்.